நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசு வேலை யூடியூப் சேனலுக்கு மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன வேலைவாய்ப்பு பற்றிய தகவல் பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, தமிழ்நாடு போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு மிகப்பெரிய வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள். ஒருவேளை நீங்கள் வந்துட்டு காவல்துறையில் சேரணும், அதாவது போலீஸ் ஆகணுன்றது உங்களுடைய கனவாக இருந்தது அப்படின்னா நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கானதான். ஸோ மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், ஓகேங்களா? இந்த வீடியோவில் நம்ம முழுமையான, அதாவது இந்த போ போலீஸ் டிபார்ட்மெண்ட் தொடர்பான முழுமையான தகவலை தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் அரசு வேலை யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய இந்த வீடியோக்குள்ள இந்த மாதிரி ரெட் கலரில் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு டைம் கிளிக் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இது மாதிரி ஒரு பெல் சிம்பல் வரும், ஓகேங்களா? அதையும் ஒரு டைம் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய புதிய புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்புகளுக்கான வீடியோஸ் வந்து தொடர்ந்து உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும், ஓகேங்களா? இந்த சப்ஸ்கிரிப்ஷன் அப்படின்றது சப்ஸ்கிரைப் பண்ணுறது முழுக்க முழுக்க ஃப்ரீ தான், ஓகேங்களா? அதுபோல் நம்மளுடைய லேட்டஸ்ட் நோட்டிஃபிகேஷன் சம்மந்தமான அறிவிப்புகள் அனைத்தும் பிடிஎஃப் இந்த மாதிரி எல்லாமே வந்து நம்மளுடைய official website W W W dot arasuvelai dot com தான் நம்ம வந்து தொடர்ந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ நம்மளுடைய official website W W W dot arasuvelai dot com சொல்லி நீங்கள் கூகுள் சர்ச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நம்மளுடைய வெப்சைட் வரும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு செய்திகளை உடனுக்குடன் பெற விரும்புகிறீர்களா அப்படின்னு சொல்லி கேட்கும். இதில் நீங்கள் ஆம் அப்படின்னு ஒரு முறை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த இடத்துல நோட்டிஃபிகேஷன் அலோ பண்ண சொல்லி சொல்லுவோம், ஓகேங்களா? இந்த அலோ அப்படின்றத கிளிக் பண்ணிட்டோம்னா நம்ம போடக்கூடிய புதிய புதிய நோட்டிஃபிகேஷன் அனைத்துமே வந்துட்டு உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதுபோல் வந்துட்டு இந்த இடத்துல, அதாவது நீங்கள் பார்த்துருக்கூடிய இந்த பகுதியில் ஃபாலோ பை இமெயில் அப்படின்னு தெரியுது இல்லைங்களா? இந்த ஃபாலோ பை இமெயிலில் ஒரு முறை நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த இடத்துல ஃபாலோ பை இமெயில் அப்படின்னு இந்த இடத்துல வந்துட்டு உங்களுடைய இமெயில் ஐடியை கொடுத்து நீங்கள் ஒரு டைம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய இமெயிலுக்கு ஒரு ஆக்டிவேஷன் லிங்க் வரும். அதை ஆக்டிவேஷன் பண்ணிட்டீங்கன்னா நம்மளுடைய இந்த வெப்சைட்டில் போடக்கூடிய அந்த அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் அனைத்துமே வந்துட்டு உங்களுடைய இமெயிலுக்கே தொடர்ந்து கிடச்சிட்டு இருக்கும், ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து நம்மளுடைய அந்த இமெயில் ஐடியை கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வேலையை பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு அறிவிப்பு இந்த இந்த லேட்டஸ்ட் நோட்டிஃபிகேஷன் இருக்கலாம், இதில் இருக்கும் புதுசு புதுசு புதுசாக நம்ம நோட்டிஃபிகேஷன் போடுறது எல்லாமே இந்த latest நோட்டிஃபிகேஷன் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுபோல் கல்வி தகுதி அடிப்படையில் பார்க்கணும்னா இமெயில் இருக்கக்கூடிய டாப்பிக்கில் கொடுத்து பார்த்துக்க முடியும், ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது T N U S R B police constable T N S I exam notification two thousand nineteen சொல்லக்கூடியது தான். ஸோ இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இதற்குள்ள தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு தேர்வாணையத்தில் நடக்கக்கூடிய தேர்வு கிட்டத்தட்ட மொத்த வேகன்சின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஆறு வேகன்சி உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இதில் வந்துட்டு குரூப் டூ போலீஸ்களை கான்ஸ்டபிளுக்கு வந்துட்டு ஆறாயிரத்தி எண்பத்தி நாலு ஆண்கள் ஆண்களும் பெண்கள் பிரிவில் பெண்கள் மற்றும் டிரான்ஸ்ஜெண்டர் திருநங்கைகளுக்கு வந்துட்டு இரண்டாயிரத்தி ஐநூற்றி பதினைந்து வேகன்சி வந்துட்டு அதில் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுபோல் ஜெயில் வார்டர் அப்படின்னு வார்டன் போஸ்ட்டுக்கு வந்துட்டு ஆண்கள் நூற்றி தொண்ணூறு வேகன்சியும் பெண்கள் வந்துட்டு இருபத்தி ரெண்டு வேகன்சியும் அதில் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபயர் சர்வீஸில் இருக்கக்கூடிய ஃபயர்மேன் நூற்றி தொண்ணூறு ஃபயர்மேன் போஸ்ட்டுக்கு வந்துட்டு நூற்று தொண்ணூற்றி ஐந்து ஆண்கள் தேர்ந்தெடுக்க போகிறாங்க, ஓகேங்களா? அதுபோல் police sub inspector direct S I post வந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பது வேகன்சி வந்துட்டு அவங்க அதாவது ரெக்ரூட்மெண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இது தொடர்பான இந்த முழுமையான அந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது டிஜிபி இருந்த டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் வந்து அந்த அதாவது டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் வந்து வந்து அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் தான் இது, ஓகேங்களா? அதை பார்த்தாலே தெரியும். T N U S R B common recruitment for the post of nine nine thousand six group two police constable, group two jail wards and fireman and nine six nine sub inspector of police to be conducted by the board police officers சொல்லி போட்டிருக்காங்களே. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன போஸ்ட்டுக்கு எத்தனை வேகன்சி கொடுத்துருக்காங்க பாருங்க. குரூப் டூ போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக தனிப்பட்ட தெரியும் வேகன்சியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது டிஸ்ட்ரிக்ட் ஆர்ம்டு ரிசர்வ் போலீஸ், இது வந்துட்டு இதில் ஆண்களுக்கு இல்லை, பெண்களுக்கு மட்டும் தான் கொடுக்கப்படும். ரெண்டாயிரத்தி ஐநூ ஐநூற்றி பதினைந்து. தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸில் வந்துட்டு ஆறாயிரத்தி எண்பத்தி நாலு ஆண்கள், ஆறாயிரத்தி எண்பத்தி நாலு பேர் டோட்டலில். குரூப் டூ ஜெயில் வார்டில் வந்துட்டு நூற்றி தொண்ணூறு பெ ஆண்களுக்கானது, இருபத்தி ரெண்டு பெண்களுக்கானது, ஆக மொத்தம் இரநூத்தி பன்னிரெண்டு வேகன்சி. ஃபயர்மேனுக்கு நூற்றி தொண்ணூற்றி ஆண்களில் மட்டும், ஓகேங்களா. ஆக மொத்தம் நூற்றி தொண்ணூத்தஞ்சு. ஸோ இதில் ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஆறு வேகன்சி வந்துட்டு ஓவராலாக சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா. ஸோ இத்தனை வேகன்சிக்குமான நோட்டிஃபிகேஷன், அதாவது எக்ஸாமினேஷன் அப்ளை பண்ணக்கூடிய டேட்டு, கல்வி தொகுதி தொடர்பான அறிவிப்பு வந்துட்டு விரைவில் வெளிவரும்னு சொல்லிட்டு அதாவது தமிழ்நாடு காவல்துறை சார்பில் வந்துட்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அது தொடர்பான தகவல் வந்த உடனே நம்மளோட சேனல் நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம், ஓகேங்களா. ஸோ தொடர்ந்து நம்மளோட சேனலோட இணைஞ்சிருங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய இது வந்துட்டு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு தான், ஓகேங்களா. இது வந்துட்டு எங்கேருந்தோ நம்ம அதாவது அசம்சனில் சொல்லக்கூடிய ஒரு தகவல் கிடையாது, அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு தான். ஸோ இது தொடர்பான அந்த அப்ளிகேஷன் டேட்டு, அப்ளிகேஷன் ஃபார்ம் இந்த மாதிரி தகவல் வந்ததுக்கப்புறமா உடனே நம்மளுடைய சேனல்லையும் சரி, நம்மளுடைய official website W W W dot arasuvelai dot com நம்ம தொடர்ந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ தொடர்ந்து நம்மளோட சேனலோட இணைஞ்சிருங்க. இது வரைக்கும் நீங்கள் அரசு வேலை யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுபோல் நம்மளோட அரசு வேலை டாட் காம் வெப்சைட்டையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம புதிய புதிய நோட்டிஃபிகேஷன் அனைத்துமே வந்து உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும், ஓகேங்களா. ஸோ இன்றைக்கி வேலைவாய்ப்பு இவ்வளோ தகவல் தான். அந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புறேன். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா. அதுபோல் நம்மளுடைய அரசு வேலை அரசு வேலை யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இது போன்ற லேட்டஸ்ட் தகவல் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. ஸோ மீண்டும் இது போன்ற ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை அனைவருக்கும் நன்றி.